சென்னை திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி திருக்கோயில் திருமாலின் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபதாவது திவ்ய தேசம்தான் சென்னை திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி திருக்கோயில். மகாபாரத போரின் போது பார்த்தனான அர்ஜுனனுக்கு சாரதியாக, அதாவது தேரோட்டியாக இருந்ததன் காரணமாக கண்ணனுக்கு பார்த்தசாரதி என்ற பெயர் ஏற்பட்டது என நாம் பெரும்பாலும் அறிந்திருப்போம். ஆகவேதான் இங்குள்ள பெருமாள் பார்த்தசாரதி என்று அழைக்கப்படுகின்றார்.
பாண்டவனேசனே பக்த சகாயனே, பாரத போரினில் சாரதியானவா, கீதையை சொன்னவா கோதையின் மன்னவா, கீதையை சொன்னவா கோதையின் மன்னவா, கார்முகில் வண்ணனே வேங்கட கிருஷ்ணனே திருவல்லிக்கேணியில் அருள்பவனே, கார்முகில் வண்ணனே வேங்கட கிருஷ்ணனே திருவல்லிக்கேணியில் அருள்பவனே, பார்த்த சாரதிய பெருமாளே பக்தரை காத்திட வருவாயே.
For more information, watch the full video, link in description.